Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pallipalayam xhicken தான். அதுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு 10 பல் பூண்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கலாம். வத்தலில் நல்லா கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே நீக்கிட்டு அந்த வத்தலோட தோல் பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சிக்கன் வாங்கினாலே மோஸ்ட்லி பிரியாணி செய்வோம், இல்லைன்னா சிக்கன் 65 பண்ணுவோம். என்னைக்காவது காரசாரமாக சாப்பிட்ணும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஹோட்டல்லலாம் இந்த ரெசிபி வாங்கி சாப்பிடுவோம். அதை ஈஸியாக வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ விதை தனியாக, அந்த வத்தலோட தோல் பகுதி தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கிறேன். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ஒன்று நான் மண் சட்டியில் இல்லைன்னா இரும்பு சட்டியில் செஞ்சால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு தேங்காய் மேலே உள்ள அந்த கருக்கெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு, கடுகு வெடித்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பும் விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே லைட்டாக தாளித்து விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் வெளியில் தெறிக்குங்கிறதுக்காண்டி லைட்டாக மூடி வச்சுக்கிறேன். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ப்ராய்லர்லேயும் செய்யலாம், நாட்டுக்கோழியில் செஞ்சால் இன்னும் செமையாக இருக்கும், தூக்கலாம். இப்போ ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கட் பண்ணக்கூடாது, அப்படியே முழு வெங்காயத்தோடு தான் ஆட் பண்ணணும். இந்த முழு வெங்காயத்தோடு ஆட் பண்ணும் போது தான் அந்த சிக்கனுக்கு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். வெங்காயத்தை அப்படி நம்ம எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் கொர கொரன்னு தட்டி வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டோட சாறு நல்லா இறங்குற வரைக்கும் நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு ஸ்மெல் வரும். ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு இடித்து தட்டி போட்டால் தான் இந்த சிக்கனுக்கு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு கோல்டன் கலரில் முருகி வந்த பிறகு நம்ம வத்தலை க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம், அந்த வத்தலை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எந்த மசாலாவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. இஞ்சி பூண்டு வத்தல் காட்டமே நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் திரும்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சிக்கன் துண்டுகளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு எலும்போடையும் இருக்கலாம், துண்டு பீஸாகவும் இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவே இருக்கும். சிக்கனை இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வேணால் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம், ரொம்ப தண்ணி விட வேண்டாம். ஏன்னா சிக்கன் குக்காகி வரும்போதே நமக்கு தண்ணி விடும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தேங்காவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு குக் பண்ண விட்டுற வேண்டியதுதான். குக்கான பிறகு இந்த சிக்கனை நம்ம சாப்பிடும் போது நல்ல வெங்காயம், தேங்காய் எல்லாம் நமக்கு சாப்பிடும் போது சிக்கனோட செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான Erode special Pallipalayam chicken ready ஆகிட்டு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.